வடிவுடையம்மன் தாய் உடனாகி ஆதிபுரீஸ்வரர் திருக்கோயில் வளாகம் முன்பாக நம்முடைய சிவனடியார்கள் சார்பில் ஐயா, அந்த அம்மா பேர் என்னங்க ஐயா? சரி சரி சரி. சிவனடியார்கள் இணைந்து நடத்துகின்ற அன்னதானம் பரிசீல வாங்க தயவுசெய்து நம்முடைய அருளாளர் சிதம்பரம் ராமலிங்கம் அறக்கட்டளை தலைவர் இறையருள் கணேசன் ஐயா அவர்கள் சிவனடியார்கள் வழங்குகின்ற அந்த அன்னப்பிரசாதத்தை கொடுப்பவர் அருணாச்சலம், வாங்கி சாப்பிடுகிறார் அண்ணாமலை. அரியும் சிவனும் சேர்ந்தது அரிசி. அதை தயவு செய்து வீணாக்காம உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. நம்முடைய சிவனடியார்களுடைய ஏற்பாட்டில இன்றைய அன்னதானம் அருளாளர் அவர்கள் அன்னதானம் செய்து கொண்டிருக்கிறார். ரஜினி ரவி ஐயா அவர்கள் அன்னதானம் செய்து கொண்டிருக்கிறார். நம்முடைய சிதம்பரம் ராமலிங்கம் அறக்கட்டளையினுடைய செயலாளர் கே ஜெகதீசன் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். அன்னதானம் தொடர்கின்றது. வள்ளல் பெருமானார் திருவடிப்பட்ட இடம் இது. அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் திருவடிப்பட்ட இடம்ன்றதுனால இங்க பசியால யாரும் இருக்கக்கூடாது. சாப்பாடு அதுல பாதி வைங்க, அதுல பாதி அளவுக்கு சாப்பாடு வந்து சாப்பிட்டு வேணுன்ற அளவுக்கு வாங்கிக்கோங்க. நிறைய வாங்கி தயவு செய்து வீணடிக்காதீங்க. இறைவனுடைய பிரசாதம் உங்களால எவ்வளவு சாப்பிட முடியுமோ அந்த அளவு வாங்குங்க தயவு செய்து. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை, அருட்பெரும் ஜோதி. தயவு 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 தயவா வந்து வாங்கிட்டு போங்க. அமைதியா வந்து வாங்கிட்டு போங்க. அனைவருக்கும் உணவு இருக்கு. உணவு இல்லைன்னா பதட்டப்படலாம். 600-700 பேருக்கு சமையல் செய்து சாப்பாடு போட்டிருக்கிறோம். இன்னமும் சிவனடியார்களுடைய அன்னதான தொடர்ச்சி நடத்தி பெற்றுக் கொண்டிருக்கின்றது. திருவொற்றியூர் வந்து பூலோக சிவலோகம் புண்ணிய பூமி. இந்த பூமியில அன்னதானம் என்பது நடைபெறுவது என்பது நமக்கெல்லாம் சிறப்புக்குரியது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. நம்முடைய இறையருள் கணேசன் ஐயா அவர்கள் அன்னதானத்தை ஒழுங்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய சூரிய நாராயண மூர்த்தி ஐயா அவர்கள் அருட்கொடை வழங்கி நிழற்கொடை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். சிவனடியார்களுடைய தயவுல, நம்முடைய அருளாளர்கள் சிவனடியார்களுடைய தயவுல அன்னதானம் தொடர்கிறது. அன்னதானம் தொடர்கிறது. சிவனடியார்களுடைய தயவுல அன்னதானம் தொடர்கிறது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஐயா அமைப்பு பேர் கேளுங்க, அமைப்பு பேர் கேளுங்க. சரி, சிவனடியார்கள் அருள்மிகு வடிவுடையம்மன் தாயோட ஆதிபுரீஸ்வரர் அடியார்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, அன்பே சிவம். பசி பிணி போக்குவது பரம புண்ணியம். நம்முடைய வடிவுடையம்மன் தாய் உடனாகிய ஆதிபுரீஸ்வரர் திருக்கோயில் வளாகத்தில் அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய சிவனடியார்களுடைய அருட்பெ தயவிலே அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எங்கே கருணை இயற்கையின் உள்ளதோ அங்கே விளங்கிய அருட்பெருஞ்சோதி. யாரே எண்ணினும் இறங்குகின்றார்க்கு சீரே அளிக்கும் சிதம்பர சிவமே அருட்பெருஞ்சோதி. அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு நீ அருள் புரிதல் வேண்டும். ஆறு இறுதியெல்லாம் நான் அன்பு செய்ய வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எந்தை நின்னது அருட்புகழை நான் சென்றே ஏம்பியிட வேண்டும். செப்பாத மேனிலை மேல் சுத்த சிவமார்க்கம் திகழ்ந்தோங்க அருள் ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேதும் நான் செய்யினும் நீ பொறுத்தருளல் வேண்டும். தலைவனினை பிரியாத நிலைமையும் வேண்டும்னு அருளாளர்கள் ஆதிபுரீஸ்வரர் உடனாகிய அருள்மிகு வடிவுடையம்மன் தாய் ஆதிபுரீஸ்வரர் திருக்கோயில் வளாகம் முன்பாக சிவனடியார்களுடைய தயவிலே அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டு வருகின்றது. அமைதியான முறையில் அனைவரும் பெற்று செல்ல வேண்டும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும்.
அன்றாடிய பாதம் ஆடிய பாதம் நின்றாடிய பாதம் பாடிய வேதங்கள் தேடிய பாதம் பக்தி செய்பவர்க்கு தித்திக்கும் பாதம் நாடிய மாதவர் தேடிய பாதம் நாதாந்த நாட்டுக்கு நாயக பாதம் தீராத வல்வினை தீர்க்கின்ற பாதம் தெய்வங்கள் எல்லாம் தரிசிக்கும் பாதம் வாராவரவாகி வந்த பொற்பாதம் வஞ்ச மனத்தில் வசியாத பாதம் ஆரா அமுதாகி அன்னிக்கும் பாதம் அன்பர் மனத்தில் அமர்ந்தருள் பாதம் நாராயணன் விழி நன்னிய பாதம் நான்குனை பாடல் நயந்த பொற்பாதம் நல்லவரெல்லாம் நயக்கின்ற பாதம் நாத முடிவில் நடிக்கின்ற பாதம் வல்லவர் சொல்லெல்லாம் வல்ல பொற்பாதம் மந்திர யந்திர தந்திர பொற்பாதம் எச்சமயத்தும் இலங்கிய பாதம் எல்லுக்குள் என்னை போல் எங்கும் பாதம் அச்சம் தவித்தேனை ஆட்கொண்ட பாதம் ஆனந்த நாட்டுக்கு அதிபதி பாதம் தேவர்கள் எல்லாரும் சிந்திக்கும் பாதம் தெல்லமுதாய் உள்ள தித்திக்கும் பாதம் மூவரும் காணா முழு முதற் பாதம் முப்பாடு கப்பால் முளைந்த பொற்பாதம் துரிய வெளிக்கு உரிய பொற்பாதம் சுகமயமாக்கிய சுந்தர பாதம் பெரிய பொருள் என்று பேசும் பொற்பாதம் பேரெல்லாம் தந்த பெரும் புகழ் பாதம் சாகாவரம் தந்த தாரக பாதம் சச்சி.
ஐயா வாங்க, ஐயா வாங்க. ஐயா வாங்க.
ஆனந்த சதோதய பாதம் தேவாதிரெல்லாம் சிருஷ்டிக்கும் பாதம் திதி முதல் ஐம்பொழில்
வீடியோ எடுக்க சொல்லிட்டார்.
கேட்பார்ல.
செய்கின்ற பாதம் ஓங்கார பீடத்தில் ஒளிகின்ற பாதம் ஒன்றாய் இரண்டாகி ஓங்கிய பாதம் தூங்காத தூக்கத்தில் தூக்கிய பாதம் துரியத்தில் ஊன்றி துலங்கிய
முத்து சார், முத்து முத்து சாரு.
வருவார் அவர்.
பாதம் ஐவண்ணமும் கொண்ட
இல்லை இல்லை, நான் கூட அப்படிதான் நினச்சேன். அவர் வேற.
அதாவது 5 ரைட்.
அற்புத பாதம் அவையர்
அவர் வரேன்னாரு, ஃபோன் பண்ணாரு.
வீடியோ எடுக்க சொல்லிட்டாரு.
எல்லாருக்கும் அமுதான பாதம்
போதும், அப்புறம் மறந்தே போயிட்டீங்க.
யாரு பேகா ஆளே வரல, வந்து போனார்.
கைவண்ண நெல்லி கனியாகும் பாதம் கண்ணும் கருத்தும்
அவங்க வீட்டில் வச்சு வீட்டுக்கு மேலே வச்சுட்டு போனாங்க.
சரி
கலந்த பொற்பாதம் ஆருயிர்காதாரம் ஆகிய பாதம் அண்ட பிண்டங்கள் அளிக்கின்ற பாதம் சாருயிர்க்கின்பம் தருகின்ற பாதம்
அது எட்டாதான் பார்க்கலாம். வரட்டும். அது ஒரு நாளைக்கு ஹோட்டலில் வாங்கி விடலாம். கை போட்டு என்ன ஒரு 450 ரூபா போடணும்.
எல்லாம் தள்ளி விட்டாங்கம்மா.
சத்திய ஞான தயாநிதி பாதம் தாங்கி என்னை பெற்ற தாயாகும் பாதம் தந்தையுமாகி தயவு செய் பாதம் ஓங்கி
இந்தாப்பா எடுத்துக்கோங்க.
ஐயா,
என்னுள்ளே உரைகின்ற பாதம்
யார் யாரு பாரு.
உங்க இந்த வேலையெல்லாம் உங்களுக்கு வந்திருக்காங்கல்ல,
உண்மை உழைந்த உணர்த்த பொற்பாதம்
பேர் தெரியாத பேர் கேட்டு தான் எழுதணும்.
அவங்க பேர் இல்லை, பேர் இல்லை, அவங்கள கையெழுத்து வாங்கி செல் நம்பர் வாங்கிடுங்க.
ஆ சரி சரி, வெரி குட்.
சூப்பர் சூப்பர். இது இது எங்கே இந்த ஐடியா?
ஆரம்ப துள்ளி அமர்ந்த
இந்த ஐடியா சூப்பர்.
இல்லை தான் பதிவு பண்ணியிருக்கோங்களா?
பொற்பாதம் ஆதி அநாதியும் ஆகிய பாதம்
போடுங்க.
வந்தா
வெள்ளிக்கிழமை.
மாரங்கம் இல்லா என் வாழ்முதற் பாதம் மண் முதல் ஐந்தாய் வழங்கிய பாதம் அருட்பெரும் ஜோதியதாகிய பாதம்
ஏம்மா ஏம்மா இப்படிதான் 4 பேர் மைக்கு பாட்டு
அம்மையும் அப்பனும்
ஆமாம் ஆமாம்.
பாடுங்க, சாமி பாட்டு போகிறாங்க, ஏன் வழி தெரியாது எனக்கு?
ஆகிய பாதம் பொருட்பெரும் போகம் உணர்த்திய பாதம் பொன்வண்ணமாகிய புண்ணிய
சொன்ன வச்சுருங்க.
இதில் கலந்துக்கின்னு நம்ம தொண்டு செய்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு விருது கொடுக்க போகிறோம்.
பாதம் நாரணாதிபர் நாடரும் பாதம் நான் தவத்தார் பெற்ற நற்றுணை பாதம் ஆரணமாகமம் போற்றிய பாதம் ஆசை
ஆமாம், எஸ், விஐபி அண்டு.
சிஏபி வேணாம்,
விட்டார்க்கே அணியும்
வந்து எல்லா கையும் கை ஃபோன் நம்பரு
பேர்,
பாதம் ஆடிய பாதம் மன்றாடிய
கையொப்பம்,
கைபேசி.
பாதம்
கைபேசி.
கைபேசி எண்.
ஆடிய பாதம்
வணக்கம்யா, வணக்கம்யா, வணக்கம்யா.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
மன்றாடிய பாதம் ஆடிய
வாங்க, வாழ்க.
என்ன
பாதம் மன்றாடிய
ஆ, நான் வாங்கிடுறேன்.
சார் வணக்கம் சார், வணக்கம்.
ஃபஸ்ட் நீ போட்டு
ஆடிய
ஆடிப்பெருஞ்சோதி.
கைது போட்டு நீ போடு நீ போடு அண்ணன் போடு.
பாதம் மன்றாடிய
ஃபஸ்ட்டு தலைவர்
தலைவர் போடு, தலைவர் போடு, கைது
அருட்பெரும் ஜோதி
பின்னாடியே இருக்கார்.
போடு, கைது போடு.
அருட்பெரும்
இன்னிலேருந்து யார் யார் வந்து கலந்து தொண்டு செய்கிறாங்களோ அவங்க
பிள்ளையார் சொல்லி போடுங்க.
அருட்பெரும் ஜோதி.
பேரெல்லாம் பதிவு பண்ணுறோம். சரி, அவங்களுக்கெல்லாம் நம்ம வருஷம் முடியல ஒரு விருது கொடுக்குறோம் தொண்டு செஞ்சவங்களுக்குலாம்.
எஸ் எஸ்.
அப்படியே போப்பு. செயலாளர் வரல, அடுத்தது யாரோ போட்டு.
நீ போடு, நீ போடு, போடு, அது நீ போடு,
ஐயா துணைத் தலைவர் நீங்கள் போடுங்க. அப்படியே மீதி பேருக்கெல்லாம் லைனாக வாங்கிடுங்க.
நீ போட்டு, அது போட்டு போயிடு.
ஆரம்பிச்சிடலாம் ஐயா.
ஆரம்பிச்சிரு.
உபயார்
வெயில்ல நிக்கிறாங்க.
ஆ சரி, அது பண்ணிக்கலாம். உபயார் வேறு யாரும் வந்துங்களா?
நீ தான் நான் தான் போகணும். நீங்கள் வரணும், நல்லா பசங்க இருக்குண்ணா.
கட் பண்ணிடுங்க, கட் பண்ணிடுங்க.
அதை கட் பண்ணல, இன்னும் கட் பண்ணல. இந்த இதை மட்டும்.